கேரட்டை நம்ம வந்து சீவிட்டு சீவு கட்டையில் சீவிட்டு பொரியல் பண்ணியிருப்போம். இல்லைன்னா ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி பொரியல் பண்ணியிருப்போம். நான் இன்றைக்கி வேறு மாதிரி கட் பண்ணி பொரியல் பண்ண போகிறேன். ஆனால் இந்த தோலெல்லாம் வந்து நம்ம சீவி எடுத்துடணும், இல்லைனாக்கா கருத்துடும். அது ஒரு மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா காயெல்லாம் ஒரு மாதிரி கண்ணங்கரியர்னு ஆகிடும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி கத்தி வச்சு நேராக வகுந்து எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம 4 பீஸாக 5 பீஸாக எடுத்துக்கலாம். ஒரு கேரட்டை கேரட் சைஸு பொறுத்து இருக்குது. போட்டுட்டு நல்லா அப்படியே நீட் சைஸ்லேயே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப பொடி இல்லை, நம்ம நீட் சைஸ்லேயே அந்த கேரட் எந்த அந்த அளவில் இருக்கோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். ரொம்ப தூளாலாம் கட் பண்ண வேண்டாம். ஆனால் இதுவே வந்து நமக்கு நைஸாக கட் பண்ணிக்கணும். நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு நான் 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். 1/4 கிலோ கேரட் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மொத மொத வீடியோக்குள்ளே வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ ஒரு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூனு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். 2 கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இது கூடயே கருவேப்பிலையை 2 போட்டுக்கலாம். போட்டுட்டு பச்சை மிளகாய் ஒரு 4 கீரி போட்டிருக்கேன். அது காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போதும். கேரட்டுக்கு நிறையா உப்பு தேவைப்படாது, அதனால் நான் 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த சீவி கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை அதில் போட்டுக்கலாம். வாணலில் போட்டுட்டு ஒரு 50 ml கிட்ட நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நிறையா தண்ணி விட வேண்டாம், கேரட்டு சீக்கிரம் வெந்துடும். அதனால் 50 ml தண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். இடையில இடையில மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் உப்பு காரம்லாம் நமக்கு எல்லா காயிலையும் பட்டிருக்கும். இப்போ காய் வெந்துடுச்சு. நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். Thank you for watch.
ஒவ்வொரு கட்டிங்க்கும் ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும் காய்கறிங்க. நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். Thank you.